சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியம் என்ற சொல்லாட்சி வருவதற்கு முன் பிரபந்தம் என்ற சொல்லே வழக்கிலிருந்து பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு நன்கு கட்டப்பட்டது என்பது பொருளாகும். பெருங்காப்பியங்களின் உறுப்பாக அமைந்திருந்த தூது, குறம் முதலான பலவும் பிற்காலத்தில் தனித்தனி இலக்கிய வகைகளாக உருப்பெற்றன. சிற்றிலக்கியம் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு உறுதிப் பொருட்கள் ஏதேனும் ஒன்றினை பற்றி அமைவதாகும். சிற்றிலக்கியம் என்பது அளவில் சுருங்கியதாக அமையும். அகப்பொருள் அல்லது புறப்பொருள் ஏதேனும் ஒன்றை பற்றியதாக அமையும். ஏதேனும் ஒரு துறையை மட்டும் கூறும். சிற்றிலக்கியம் தலைவனின் வாழ்க்கையில் ஒரு பகுதியை மட்டுமே கூறும். சிற்றிலக்கியங்கள் கிபி 15 முதல் கிபி 19ஆம் நூற்றாண்டுகளில் மேலோங்கின. தமிழ் இலக்கிய வரலாறில் நாயக்கர் காலத்தை சிற்றிலக்கிய காலம் என்பர். இறைவன், மன்னன், மக்களுள் சிறந்தோர் முதலானோரின் சிறப்புகளை எடுத்துக் கூறும் நோக்கிலேயே சிற்றிலக்கியங்கள் எழுதப்பெற்றுள்ளன. பாட்டியல் நூல்கள் சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை விளக்கிக் கூறுகின்றன. பாட்டியல் நூல்களுள் வச்சணந்தி மாலை குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய நூலாகும். சிற்றிலக்கியங்களைப் பற்றி தெளிவாகக் கூறும் நூல் பன்னிரு பாட்டியலாகும். சிற்றிலக்கியங்கள் 96 வகை என்று முதன் முதலாக கூறிய நூல் பிரபந்த மரபியல் ஆகும். கோவை, உலா, தூது, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, அந்தாதி முதலியவை சிற்றிலக்கியங்களுள் சிறப்பானவைகளாக கருதப்படுகின்றன. வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியில் பிரபந்தம் 96 என கூறி அவற்றின் பெயர்களையும் குறிப்பிட்டுள்ளார். அவையாவன. அந்த 96 சதுரகராதியின் பிரபந்தம் இதுதான். ஃபஸ்ட்டு சாதகம், ரெண்டாவது பிள்ளைத்தமிழ், பரணி, கலம்பகம், அகப்பொருள் கோவை, ஐந்திணை செய்யுள், வருக்க கோவை, மும்மணி கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், இரட்டைமணி மாலை, நவமணி மாலை, அனுராக மாலை, இணைமணி மாலை, நான்மணி மாலை, நாம மாலை, பலசந்த மாலை, கலம்பக மாலை, மணி மாலை, புகழ்ச்சி மாலை, பெருமகிழ்ச்சி மாலை, வருக்க மாலை, மெய்க்கீர்த்தி மாலை, காப்பு மாலை, வேனில் மாலை, வசந்த மாலை, தாரகை மாலை, உற்பவ மாலை, தானை மாலை, மும்மணி மாலை, தண்டக மாலை, வீர வெற்றி மாலை, வெற்றி கரந்தை மஞ்சரி, போர்க்கெழு வஞ்சி, வரலாற்று வஞ்சி, செருக்கள வஞ்சி, காஞ்சி மாலை, நொச்சி மாலை, உழிஞை மாலை, தும்பை மாலை, வாகை மாலை, வாதோரண மஞ்சரி, எண் செய்யுள், தொகைநிலை செய்யுள், ஒலியியல் அந்தாதி, பதிச்சந்தாதி, நூற்றந்தாதி, உலா, உலாமடல், வளமடல், ஒருபா ஒரு பத்து, இருபா இருபது, ஆற்றுப்படை, கண்படை நிலை, துயிலடை நிலை, பெயர் இன்னிசை, ஊர் இன்னிசை, பெயர் நேரிசை, ஊர் நேரிசை, ஊர் வெண்பா, விளக்கு நிலை, புறநிலை, கடநிலை, கையேறு நிலை, தாசாங்க பத்து, தாசாங்க தயல், அரசன் விருத்தம், நயனப்பத்து, பயோதர பத்து, பாதாதிகேசம், கேசாதிபாதம், அலங்கார பஞ்சகம், கைக்கிளை, மங்கள்வல்லை, தூது, நானாற்பது, குலமகன், தாண்டகம், பதிகம், சதகம், செவியறிவுருவோ, வாயுறை வாழ்த்து, புறநிலை வாழ்த்து, பவனிக்காதல், குறத்திப்பாட்டு, உள்ளத்திப்பாட்டு, ஊசல், எழுக்கூற்றிருக்கை, கடிகை வெண்பா, சின்னப்பூ, விருத்த விலக்கணம், முதுகாஞ்சி, இயன்மொழி வாழ்த்து, பெருமங்கலம், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம். இது எல்லாமே வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியின் பிரபந்தம் 96 அவற்றின் பெயர்கள்.